அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். அண்மையில ஸ்ரீரங்கம் போயிருந்தேன். ஒரு அற்புதமான வாய்ப்பு, அந்த அரங்கநாதரை தரிசிக்கிற ஒரு அருமையான வாய்ப்பு. அங்க பார்க்கிற போது நமக்கெல்லாம் ஏற்படாத ஒரு அனுபவம் மகான்களுக்கு ஏற்பட்டது அப்படிங்கிறத நான் நினைச்சு மகிழ்ச்சி அடைஞ்சேன். எப்படி தெரியுமா? ராமானுஜர் உடையவர் எம்பெருமானார், அந்த உடையவர் ரங்கநாதரை சேவிக்கிறதுக்கு போறார். பெரிய வாய புடை பெயர்ந்த அக்கண்கள், அப்படியே அந்த ரங்கநாதருடைய கண்களை நல்ல தரிசனம் பண்றார். நான் அதுக்காக அந்த பாசுரத்தை நினைச்சுக்கிட்டு, ராமானுஜரை நினைச்சுக்கிட்டு அந்த அரங்கநாதரை கண்கொள்ளாம தரிசனம் பண்ணினேன். அவர் அந்த கண் படாத பாடுபடுத்துது. உங்களுக்கு தெரியும், அன்புல, காதல்ல, வறுமையில, கோபத்துல எல்லாமே கண் பேசும். கண்ணுடைய பேச்சை நீங்க படிக்க ஆரம்பிச்சுட்டீங்கன்னா நீங்க பயங்கர பிரில்லியன்ட்னு அர்த்தம். பெருமானுடைய கண்கள் கருணை பொழிகிற கண்கள், வருகிற உயிர்களை எல்லாம் வாழ்விப்பதற்கான வள்ளன்மையுடைய கண்கள். பெரிய வாய், ரொம்ப பெருசு, அது புடை பறந்த, நல்லா பறந்து இருக்கக்கூடிய கண்கள். அந்த கண்கள் இருக்கு இல்லையா, அந்த கண்களை சேவிக்கிறார் ராமானுஜர். அவரோட கூட வந்திருக்கிறவரு தன்னுடைய அவருடைய சீடர்களை குறிப்பிடத்தக்கவர்கள் கூரத்தாழ்வான், வடுக நம்பி, முதலியாண்டான், இவங்கெல்லாம் ரொம்ப பெரியவர்கள். அதுல வடுக நம்பி அன்னைக்கு கூட வந்தவரு பெருமாளை பார்க்காம ராமானுஜரையே பார்த்துக்கிட்டு இருக்கிறார். இப்படி திரும்பி பார்த்துட்டு வடுக நம்பியை கேட்டாரு, என்னப்பா அரங்கநாதனுடைய கண்களை சேவிக்காம நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னார். <laughs> அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. அதுவும் ஒரு ஆழ்வாருடைய வாக்கு தான். அவர் ஆழ்வார் வாக்குல ஈடுபட்டு அந்த புடை பறந்த பெரிய கண்களை அனுபவிக்கிறாரு. இவரும் ஆழ்வாருடைய வாக்கைய பதிலா சொல்றார் பாருங்க. என்ன சொல்றார்? அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாது. இவர் அமுதுன்னு யார் சொல்றார் தெரியுமா? ராமானுஜருடைய கண்களை சொல்றார். ஓய், உமக்கு வேணுமானா பெருமாளுடைய கண்கள் ஒஸ்தியா தெரியலாம், எனக்கு சாட்சாத் கண்கண்ட பெருமாள் நீர்தான். குரு பக்தி. ஏன் குரு மேல இவ்வளவு பக்தி அப்படின்னா, சீடனுடைய நலனில் பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறவர் குரு.
அதாவது அவன் முக்தி அடையணும், ஞானம் அடையணும், இறைவனோட கலக்கணும் அப்படின்னா இதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி. குருங்கிறது அத்தாரிட்டி இல்லை. நீங்க எத்தனை குரு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறாங்க தன்னுடைய சீடர்களுக்காக? அத்தாரிட்டி எடுத்துக்கிறாங்க குரு அப்படின்னு. ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பு ஏற்றுக்கொள்ளணும். அதிகாரம் இல்லை குரு அப்படிங்கிறது. குரு பதவி அல்ல, உதவி. குருங்கிறது பதவி அல்ல, உதவி. உன் லைஃபுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்றது. ராமானுஜர் பொறுப்பேற்றுக்கிட்டவர் இல்லையா? வடுக நம்பிட்ட, டேய் என்னடா பண்ற, என்ன போய் பெருசா பேசிக்கிட்டு இருக்கிற, பெருமாளை கும்பிடுற, பெருமாளை பாடுடா, பெருமாளை சேவிடா அப்படின்னார். எனக்கு நீர் தான் பெருமாள் அப்படின்ட்டு. இது ஒரு சம்பவம். இன்னொரு தடவை என்ன நடக்குது, உங்களுக்கு சில வித்தியாசம் தெரியணும். பெருமாள் கோயில பிரசாதம் கொடுத்தா என்ன பண்ணணும்? சாப்பிடணுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? பெருமாள் கோயில்ல பிரசாதம் துளி துளி கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தா அதை சாப்பிட்டுட்டு உச்சித்தல்ல தேய்ச்சிக்குவாங்க பரம வைஷ்ணவர்கள். ஏன்னா அது பெருமாள் பிரசாதம் கழுவக்கூடாது, கழுவி அதை ஓடிடக்கூடாது அப்படின்னு அவ்வளவு பக்தி சிரத்தையோட இருப்பாங்க. அது மாதிரி ரங்கநாதர் கோயில்ல ஒரு பிரசாதம் கொடுக்குறாங்க. அப்படி ரங்கநாதர் கோயில்ல பிரசாதம் கொடுக்குற போது வடுக நம்பி ஒரு காரியம் பண்ணிட்டார். என்ன பண்ணிட்டார் தெரியுமா? கை கழுவிட்டார். ராமானுஜருக்கு இது பிடிக்காது. ராமானுஜர் கேட்கிறாரு, என்ன காரியம் பண்ற நீ? கொடுக்கறது பெருமாள் பிரசாதம், அதை சாப்பிட்டா உச்சியில அப்படியே தேய்ச்சிக்கணும் பிரசாதம்னு சொல்லி, அதை போய் கையை கழுவுறிய நீ, என்ன இப்படி, ஏன் இப்படி பண்ற அப்படின்னு ரொம்ப கோபமா கேட்கிறார். வடுக நம்பி ஒரு பதில் சொன்னார். நல்லா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மடத்துல நீங்க சாப்பிடும்போது எனக்கு கொஞ்சம் கொடுத்தீங்க. நான் என்ன பண்ணேன், அதை வாங்கி சாப்பிட்டுட்டு உச்சியில தேய்ச்சிக்கிட்டேன். ஏன்னா எனக்கு சம்பிரதாயப்படி பகவானுடைய பிரசாதத்தை உச்சியில தேய்க்கணும்னு பெரியவங்க சொன்னது ஞாபகத்துக்கு வந்தது. எனக்கு நீர்தான் பெருமாள் குரு, அதனால அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு கையை உச்சி தள்ள தேய்ச்சேன். நீங்க என்ன சொன்னீங்க? போய் கை கழுவு, என்ன இது முட்டாள்தனமா இருக்கு, போய் கையை கழுவிட்டு வா அப்படின்னீங்க. நீர் சாப்பிட்ட பிரசாதம் எனக்கு கடவுள் பிரசாதம்னா கையை கழுவு நீங்க உத்தரவு போட்டீங்க. அன்னையிலேருந்து தேவரீர் உத்தரவுக்கு நான் கட்டுப்பட்டவன். நான் என்ன பண்ணேன் தெரியுமா? உடனே போய் கை கழுவிட்டேன். அன்னையிலேருந்து கோயில கொடுத்தாலும் கழுவிடுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் உங்க உச்சிஷ்டம் தான் எனக்கு ரொம்ப பெருசே ஒழிய பெருமாளுடைய பிரசாதத்தை விட இது ஒசத்தி அப்படின்னார். இப்படி வந்து மூட பக்தி அப்படின்னோ இல்ல குரு மேல ரொம்ப அதீத விசுவாசம்னோ தயவு செய்து அர்த்தம் பண்ணாதீங்க. அப்ப குரு எப்படி இருந்தார்னு கேட்டா சீடனுக்குள்ள மிகப்பெரிய மாற்றங்களை உண்டு பண்ணுவார். எப்படி ஒரு புழு வந்து பறவையா ஒரு குளவியா மாறுதோ, எப்படி ஒரு முட்டை வந்து பட்சியா மாறி பறக்குதோ, அது மாதிரி டோட்டல் சேஞ்சஸ் அவனுக்குள்ள ஏற்படுத்துவது தான் குரு அப்படின்னு பேர்.
அஞ்ஞானத்தில் உழலுகிறவனை முழுமையான ஞானத்தின் வசப்பட்டவனாக மாற்றுகிற பேராற்றல் கொண்டவருக்குத்தான் குரு அப்படின்னு பேர். குரு என்பது தன்னுடைய சீடர்களை கொள்ளையடிக்கிற நபருடைய பொறுப்பு அல்ல. தங்கத்தை கொண்டா, வெள்ளியை கொண்டா, இதெல்லாம் கொடுமையில கொடுமை. பிழையான பல வழிகாட்டிகள் நம்ம வந்து நம்முடைய தர்மத்தினுடைய கௌரவத்தை கொஞ்சம் குலைச்சிட்டாங்க. அதனால சரியான குருமார்களை தெரிந்து நம்ம கொண்டாடணும். இருக்கட்டும். ராமானுஜருடைய சீடர்கள்னு ஒருத்தரை சொல்லிட்டு ஒருத்தரை விட்டா, இதை ஞான மலர்கள்ல நாங்க வெளியிட்டு இருக்கிறோம். வடுக நம்பிக்கும் ராமானுஜருக்கும் இடையில இருக்கிற அந்த இது. அப்ப ராமானுஜர் வடுக நம்பிகளை கூப்பிட்டு கட்டி அணைச்சிட்டு ஒரு வார்த்தை சொன்னார், உன் அன்பில் யாம் தோற்றோம். உன் அன்புல நான் தோத்து போயிட்டேன்டா, நான் தோத்து போயிட்டேன்டா அப்படிங்கிற அன்புல தோற்று போவதுதானே வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய வெற்றி ரகசியம். இப்ப நான் இன்னொருத்தரை சொல்றேன்னு நம்புவீங்களா? கூரத்தாழ்வான்னு ஒருத்தர் ராமானுஜர் சொல்ல சொல்ல உரை எழுதிட்டே வரார். பட்டோலை கொள்ளுதல்னு பேரு. அப்படி உரை சொல்லிட்டே வந்தபோது ராமானுஜர் ஒரு உரை சொன்னார். இது கூரத்தாழ்வானுக்கு சம்மதம் இல்லை. இல்லைங்க, என்னால் இந்த உரையை ஏத்துக்க முடியாது அப்படின்னாரு. நான் சொல்றேன் இதுக்கே அப்படின்னார். மன்னிக்கணும், என்னால் அதை ஏத்துக்க முடியாது, இந்த உரை தவறுன்னார். குருவோட உரையே தவறுன்னார். நான் இவ்வளவு நேரம் குருவோட பெருமையை சொன்னேன். இப்ப பாருங்க, குருவை மறுத்து பேசுற சிஷ்யன்னு சொல்றேன். இந்த தெளிவு தான் நமக்கு வேணும். நம்ம எல்லாம் ஆட்டு மந்து, ஒரு பக்கம் சாஞ்சா அந்த பக்கம் அப்படியே சாய். இதுக்கு எதிர்பக்கம்னு ஒண்ணு உண்டு, நல்லா புரிஞ்சுக்கணும். குரு தப்பா சொல்றாருன்னு சிஷ்யன் சொல்றான். இந்த இடத்த நீங்க என்னன்னு சொல்வீங்க? அப்ப அவன் நரகத்துக்கு போவான்னு அர்த்தமா? கிடையாது. மனதளவில் குருவிடத்தில் உணர்ச்சி வசப்பட்ட பக்தி கொள்ளுதல், அது உணர்ச்சி மனம். அறிவளவில் குருவினிடத்தில் கருத்து முரண்பாடு வருகிற போது அதை பதிவு செய்தல். இதுதான் என்னோட ஸ்கூல் ஆஃப் தாட். அதுதான் இன்னைக்கு பல பேருக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு குருவை கொண்டாடினா தலைமையில வச்சுக்கிட்டு ஒரே அடியா முட்டாள போயிடுறது, அல்லது ஒரே அடியா எல்லாரையும் மடையன் அப்படின்னு பேசுறது, ரெண்டுமே தப்பு. நடுவில் நில், நடுவில் நில். பாருங்க, குரு கிட்ட பக்தி வைங்கிறது முக்கியம். குரு தப்பா சொன்னா தப்புன்னு சொல்ற தைரியத்தோட இரு அப்படிங்கிறது முக்கியம். இந்த இடம் என்னுடைய நிலை, அது என்னன்னு தான் இன்னைக்கு பல பேருக்கு புரிய மாட்டேங்குது. எங்க ஏத்துக்கணும், எங்க தள்ளணும் அப்படிங்கிற தைரியம் இருக்கணும். அதுக்கு உள்ளொளி அப்படின்னு பேரு, ஞானக்கண் அப்படின்னு பேரு, விழிப்பு நெற்றிக்கண் அப்படின்னு பேரு. கூரத்தாழ்வார் சொல்லிட்டா உன் உரை தப்பு அப்படின்ட்டா குரு கிட்ட. குருவுக்கு கோவம் வந்துருச்சு, 8 உதைச்சாரு காலால, போய் மூலையில விழுந்துட்டான் அவன். கோச்சிட்டு எழுந்து போயிட்டார் ராமானுஜர். ராத்திரி எல்லாம் யோசிச்சாரு, நாம தான் தப்பா சொல்லிட்டோம், அவன் சொன்ன உரைதான் கரெக்டு அப்படின்னு காலையில தேடிக்கிட்டு வந்து பார்த்தா அதே மூலையில அப்படியே படுத்து கிடக்குறான். ஏய், அடிபட்டுடுச்சா, நான் அடிச்சு நீ அப்படியே படுத்து கிடக்குறியான்னு ஒரு பதில் சொன்னான் பாருங்க.
விளக்கு மாத்த எஜமானன் பெருக்கிட்டு மூலையில போட்டா அது அங்கேயே தானே இருக்கும், அதுக்குன்னு சுவாதீனம் உண்டோ? அது மாதிரி நீங்க என் எஜமானன், என்னை தூக்கி மூலையில போட்டீங்க, நீங்க வந்து எடுத்தாதானே நான் எந்திரிக்கணும். ஐயோ, இந்த மாதிரி ஒரு சிஷ்யனை பார்க்க முடியுமா? இந்த நல்ல குரு சிஷ்ய செய்திகளை எல்லாம் எங்களுடைய ஞான மலர்கள்ல நீங்க படிக்கலாம். ஞான மலர்கள் எப்படி படிக்கணும்? டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் போங்க, கீழே லிங்க் இணைப்பு இருக்கும், அந்த இணைப்பை சொடுக்குங்க, உங்களுக்கு ஞான மலர்கள் புத்தகம் கிடைக்கும். என்னுடைய பணிவான வேண்டுதல், நீங்க மட்டும் படிச்சுட்டு சுயநலமா இருந்துடாதீங்க. அது ஞான பொக்கிஷம், ஞான பண்டாரம். பல்லாயிரம் பேருக்கு அனுப்பி வைங்க. உங்க நண்பர்கள், தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் அதை அனுப்பி விடுங்க. அந்த செய்திகள் போட்டோம், எல்லாரும் நல்லா இருங்க.